Akananuru 12. குறிஞ்சி பாடியவர்: கபிலர். திணை: குறிஞ்சி. துறை: பகற்குறி. பாடப்பட்டோன்: தலைமகன். குறிப்பு: பகற்குறி வந்து நின்ற தலைவனை தோழி தலைவியின் அவஸ்தை எடுத்துச் சொல்லி செறிப்பு கூறி இரவுக்குறி வந்தால் சரியாக இருக்கும் என்று அறிவுறுத்துகிறாள். ஆனால் தலைவன் அதை மறுத்து தலைவியிடம் நேரடியாகச் செல்லும் முடிவை எடுத்தான். யாயே, கண்ணினும் கடுங் காதலே, எந்தையும் நிலன் உறப் பொறாஅன் சீறடி சிவப்ப எவன் இல் புறங்கள் இயங்குது என்னும் யாமே பிரிவு இன்று இயைந்த துவரா நட்பின் இரு தலை புள்ளின் ஓர் உயிரம்மே ஏனல் அம் காவலர் ஆனாது ஆர்தொறும் கிளி விளி பயிற்றும் வெழில் ஆடு பெருஞ் சினை விழுகோட் பலவின் பழு பயம் கொண்மார் குறவர் ஊன்றிய குரம்பை புதைய வேங்கை தாய தேம் பாய் தோற்றம் புலி செத்து வெரீஇய புகர்முக வேழம் மழைபடு சிலம்பில் கழைபட பெயரும் நல் வரை நாட். நீ வரின் மெல்லியல் ஓரும் தான் வாழலளே. தோழி தலைமகனிடம் கூறுகிறாள், காதலன் எனும் பாசம் எங்கள் கண்களுக்கு அப்பாற்பட்டது, அதைவிடக் கடினமானது. என் தோழி அவளை பொறுத்து பொறுமை காக்க முடியாத அளவுக்கு துன்பத்தில் உள்ளது. அவள் அழகிய சிவந்த அடிகள் கொண்டு நடக்கும்போது கூட அவள் இங்கே இல்லை என்னால் அவள் இப்படி நடந்து செல்கிறாள் என்று தலைவியின் தாயார் கேள்வி கேட்கிறாள். அந்த கேள்விகளால் என் தோழி இன்னும் துன்பம் கொள்கிறாள். நாங்கள் அவளது துன்பத்தில் இப்போது இணைந்துள்ளோம். அவள் உடம்பு உதிர்ந்த இரண்டு புள்ளின் ஒன்றைப் போன்றது. நீண்ட காலப் பிரிவால் அவள் துயரத்தில் ஆழ்ந்துள்ளாள். குறிஞ்சி நிலத்தின் மலைப்பகுதிகளில், வேழங்களின் புழுதியில், ஆடு விரிந்த காடுகளில், குறிஞ்சிவர்களால் புதையப்பட்ட குரம்பை கிளைகள் சூழ்ந்த மேடுகளில், வெட்ட வெளியில் உன்னுடன் அவளது இதயமும் இணைவதற்காக காத்திருக்கிறது. அதனால் நீ உன் பயணத்தை நெகிழ்ச்சியுடன் முடித்து அவளை நேரடியாக சந்திக்க வேண்டும். அவளது பாசத்திற்கும் மெல்லிய உணர்ச்சிக்கும் மிகப் பெரிய மதிப்பளிக்க வேண்டும்.
தோழி தலைவனுக்கு நேரடியாகச் செல்லும் ஆலோசனையை வழங்குகிறாள், ஏனெனில் தலைவியின் துயரம் பொறுக்க முடியாததாக உள்ளது. குறிஞ்சி நிலத்தின் இயற்கை அழகை பயன்படுத்தி தோழி தலைவனின் உறவை வலியுறுத்துகிறாள். காதலின் மேன்மையும் பிரிவின் வலியும் ஒரே நேரத்தில் உள்வாங்கப்பட்டு வெளிப்படுகின்றன.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.